நாகேஷுக்கு போயா இந்த பாட்டை வைப்பீங்க என எரிச்சல் அடைந்த பின்னணி பாடகர் TM Soundararajan. அதையும் மீறி சாதித்து காட்டிய தயாரிப்பாளர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல் நடிகர் நாகேஷுக்கு மறக்க முடியாதது. அவரது திரையுலக வாழ்வில் அந்த படமே ஒரு மைல்கல். அதாவது சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படத்தில் நடிகர் Naakesh தோன்றிய அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல் பிறந்த கதையை தயாரிப்பாளர் AVM Kumaran அவர்கள் இவ்வாறு சொல்கிறார். பாடலுக்கு ரெக்கார்டிங் எப்படி நடக்குது, கம்போசிங் எப்படி நடக்குது, அங்கிருந்து ஷூட்டிங் எப்படி நடக்குதுன்னு இப்படி எல்லாத்தையும் காட்டணும்னு சொன்னேன். கண்டிப்பாக காட்டுவோம்னு சொன்னார் டைரக்டர் பஞ்சு. அதுதான் சர்வர் சுந்தரம் படத்தில் வரும் அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல். அப்போ மெல்லிசை மன்னர் MS Viswanathan கிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு ஐடியான்னு சொன்னேன். ஐயையோ நான்லாம் நடிக்க மாட்டேன்னாரு. இந்த பாட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்குன்னு ஜனங்க உணரணும், நீங்கள் கொஞ்சம் ஷூட் போட்டு உங்கள் ட்ரூப்போடு வந்து கோஆப்ரேட் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மெல்லிசை மன்னர் ஒத்துக்கிட்டாரு. TM சவுந்தரராஜனும் ஒத்துக்கிட்டாரு. அப்போது TM Soundararajan கேட்கிறார், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பாட்டை எடுக்கிறீங்களே, இதில் யார் நடிக்க போறான்னு கேட்டார். நாகேஷ்ன்னு சொன்னேன். ஏன் சார் இவ்வளவு நல்ல பாட்டை போய் எம்ஜிஆரோ சிவாஜியோ வந்து ஆடினா அது மசாலா, ஜனங்க எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க, இதை போய் நாகேஷ்னு சொல்றீங்களேன்னு கேட்டார். படத்தில் அந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு நாள் TMS walking வந்தார். நானும் வந்தேன். நீ ஜெயிச்சிட்டையான்னு சொன்னார். அது போதும் சார், உங்கள் வாழ்த்து ரொம்ப சந்தோஷம்னு சொன்னேன். இவ்வாறு AVM Kumaran அவர்கள் தெரிவித்துள்ளார். பொதுவாக ஒரு படத்தில் மழை பெய்யறது, காத்தடிக்கிறது போன்ற படப்பிடிப்பை எல்லாம் அந்த காலத்தில் படத்தில் காட்ட மாட்டாங்க. ஆனால் வித்தியாசமாக எல்லாத்தையும் காட்டியுள்ளார் AVM தயாரிப்பாளர். சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படத்தில் தான் இது போன்ற காட்சிகள் வருகின்றன. பிற்காலத்தில் நாம் பல படங்களில் படம் முடிந்ததும் காட்சிகள் எப்படி எடுக்கப்பட்டன என கேமரா படம் பிடிப்பதும், பாடலுக்கு ஆடுவது எப்படி, காமெடி செய்வது என ஷூட்டிங்கின் போதும் அந்த தருணத்திலும் நடந்த விஷயங்களை காட்டினார்கள். தசாவதாரம், அவ்வை சண்முகி போன்ற படங்களில் இப்படி காட்டப்பட்டன.
இது ஹாலிவுட் படங்களில் அதிகம் காட்டப்படும். குறிப்பாக ஜாக்கி சான் படங்களில் நாம் தவறாமல் பார்த்திருப்போம். ஆனால் எல்லாவற்றிற்கும் முன்னோடியாக நடிகர் Naakesh நடித்த சர்வர் சுந்தரம் திரைப்படத்திலேயே அது வந்துள்ளது ஆச்சரியம்தான். அதற்கு ஏவிஎம் தயாரிப்பாளர் குமரனின் மாறுபட்ட சிந்தனையே ஒரு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது IMC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.